அஸ்ஸலாமு அலைக்கும். நாங்கள் சங்கம் ஓப்பனிங் செய்து இப்போ ஆறு மாதம் ஆச்சுங்க. அதில் ஃபஸ்ட்டாக நாங்கள் வந்து கல்விக்கு முக்கியத்துவம் கொடுத்துருக்குறோம். இன்ஷால்லா இதனுடைய வளர்ச்சி இன்னும் அதிகமாகிறதுக்கு மக்கள் எல்லோரும் ஆதரவு தருமாறு உங்களை அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன்.
எவ்வளோ மாணவர்களுக்கு கொடுத்துருக்கீங்க? எவ்வளோ?
இப்போ இந்த தடவை ஆரம்பத்தில் வந்து ஆறு மாணவர்களுக்கு கொடுத்துருக்குறோங்க. இன்ஷால்லா அடுத்த ஒரு தடவை அதிகப்படுத்துறதுக்காக நாங்கள் முயற்சி செய்யணும்.
பத்தாவது பன்னெண்டாவது மாணவர்களுக்கு
ஆமாம், இப்போ டென்த்து ப்ளஸ் டூ மாணவர்களுக்கு கொடுத்துருக்குறோங்க.
உற்சாகப்படுத்த ஊக்குவிக்கிற மாதிரி.
ஊக்குவிப்பதற்காக இந்த பரிசு கொடுத்துருக்குறோங்க.
என் பேர் ஃபைசல். பார்த்தீங்கன்னா கரும்புக்கடை வியாபாரிகள் நல சங்கம் நம்ம ஒரு ஆஃபீஸ் ஒரு ஆறு மாதமாக செயல்பட்டுருக்கு. இதில் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டாக ஒரு நிகழ்வாக பார்த்தீங்கன்னா மாணவ மாணவி செல்வங்களுக்கு வந்து ஒரு ஊக்கம் கொடுக்கும் வகையில் வந்து படிப்பு படிப்புக்கு உண்டான ஊக்கம் கொடுத்தால அதிக பெண் மார்க்கு நம்ம வியாபாரிகளில் வந்து அந்த வியாபாரத்தில் இருக்கிற குழந்தைகளுக்கு அதிக பெண் மார்க் யார் வாங்கியிருக்காங்களோ அதில் ஒரு ஆறு பேர்த்த செலெக்ஷன் பண்ணி இன்றைக்கி அது ஒரு நிகழ்வாக வந்து நல்லபடியாக முடிஞ்சிருக்கு. அதில் பார்த்தீங்கன்னா என்ன நம்ம கொடுத்தோன்னு பார்த்தீங்கன்னா சீஃப் கெஸ்ட்டாக எல்லோரும் வந்து பொன்னாடை அணிவித்து, அப்புறம் ஒரு வெள்ளி பதக்கம் கொடுத்து, அப்புறம் ஒரு சீல்டு, அப்புறம் கல்விக்கு தேவையான புக்கு புக்கு வந்து படிக்கிற புக்கு தான். அந்த மாதிரி வந்து அந்த நம்ம என்ன கொடுக்குறோங்கிறத விட வருங்காலத்துலேயும் குழந்தைகள் வந்து நல்லா படித்து நல்லா ஆர்வமாக வந்து அதோடைய பேரண்ட்ஸுகளுக்கும் அவங்களுடைய கல்வி ஆசிரியர்களுக்கும் ஊக்கப்படுத்துகிற வகையில் இன்னும் சிறப்பாக பண்ணணும். இது ஃபஸ்ட்டுங்கிறனால தான் ஆறு பேர்த்துக்கு கொடுத்துருக்குறோம். வரும் காலகட்டத்தில் சங்கத்துணி சார்பில் அடுத்தது வந்து ஒரு பொது வெளியிலேயே, இது இப்போ சங்கத்தில் வச்சுருக்கோம், ஒரு பொது வெளியிலேயே அனைத்து ஒரு நூறு பேர் ஐம்பது பேர் செலெக்ஷன் பண்ணி ஒரு பொது வெளியிலேயே வென்ற மாதிரி ஒரு ஐடியா வச்சுருக்கோம். அதுக்கு ஒட்டுமொத்த நிர்வாகிகளும் வியாபாரிகளும் நல்லபடியாக சப்போர்ட் பண்ணி தரணும்னு இந்த சங்கத்தின் சார்பாக நன்றி கலந்த நெஞ்சார்ந்த நன்றியும் சலவாத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன்.
அஸ்ஸலாமு அலைக்கும். நான் ஷம்சுத்தீன். இந்த வியாபார சங்கம் ஆரம்பித்து இப்போ ஆறு மாதம் ஆச்சு. ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வந்து நம்ம வியாபார இந்த ஸ்கூல் அந்த மாணவிகளுக்கு வந்து மு- முக்கியத்துவம் கொடுத்து அந்த பரிசு கொடுக்கறது, வெள்ளி காயின், அப்புறம் வந்து இந்த சீல்டு, பொன்னாடை அணிவித்து எல்லாம், அப்புறம் ஸ்நாக்ஸ் இதெல்லாம் கொடுத்து நல்லா இருந்தது. நல்லா இருந்தது, முயற்சி நல்லா இருந்தது. அல்ஹம்துலில்லாஹ்.
மக்கள் ரொம்ப சந்தோஷமாக போனாங்க.
மக்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக போனாங்க. அல்ஹம்துலில்லாஹ். இந்த மாதிரி அடுத்த வருஷம் இதுக்கு டபுளாக பண்ணுற மாதிரி எல்லாரும் வியாபார சங்கம் எல்லாம் சப்போர்ட் பண்ணோம் இன்ஷா அல்லாஹ். அல்ஹம்துலில்லாஹ். Okay sir.
அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹமத்துல்லாஹி பர்காத்து. இப்போ எல்லாருமே சொல்லியிருக்காங்க, நான் புதுசானு சொல்லணுன்ற அவசியம் இல்லை. பட் இருந்தாலும் நாம் கல்விக்கு முக்கியத்துவம் கொடுத்து மாணவ செல்வங்கள் பத்தாவதுல மூணு பேருக்குமே, டென் ப்ளஸ் டூவில் மூணு பேருக்குமே இப்போ ஊக்க பரிசு கொடுத்துருக்கோம். வெள்ளிக்காயினு, கேடயம் ப்ளஸ்ஸு புஸ்தகங்கள் எல்லாம் கொடுத்துருக்கோம். வருங்காலத்தில் வந்து இந்த மொஹல்லாவில் இருக்க பள்ளிகள் அனைத்து பள்ளிகளையும் சேர்த்து அதில் குறிப்பிட்ட நல்ல ம மதிப்பெண்கள் பெற்ற மாணவ செல்வங்களுக்குமே அதிகமாக அவங்களுக்கு ஊக்குவிச்சு பரிசுகள் வழங்குறதுக்கு திட்டமிட்டிருக்கோம். இதுபோல் நிறைய திட்டங்கள் வச்சுருக்கோம். இன்ஷா அல்லாஹ் அதை நிறைவேற்றுவோம்.
அஸ்ஸலாமு அலைக்கும். நான் சங்கத்தினுடைய துணை செயலாளர். அனைத்து மாணவர் மாணவிகளுக்கும் மாணவி செல்வங்களுக்கும் அவர்களுடைய படிப்புக்கு தகுந்த கௌரவித்து அந்த மக்களை வந்து கௌரவித்து பரிசளித்து இந்த சங்கத்து மூலியமாக இந்த கரும்பு கடையில் இந்த மாதிரி ஒரு நிகழ்ச்சி எல்லோரும் நம்மளை தொடர்ந்து அனைத்து பெரிய பெரிய சங்கம் அமைப்பு எல்லாமே சேர்ந்து இந்த மக்களுக்கு கௌரவப்படுத்தணும். இந்த சமுதாய மக்களுக்கு இது போன்ற நிகழ்வுகள் அதிகமாக செய்யணும்னு இந்த சங்கத்தின் சார்பாக நாங்கள் கேட்டுக்கிறோம்.